மாண்புமிகு அமைச்சர் கள்ளம் கபடமில்லாத ஒரு மனுஷன். அதாவது நாம் எதை எது சொல்லலாம் சொல்லக்கூடாதுன்னு நமக்கு ஓரளவு தெரியும், அனலைஸ் பண்ணுவோம். இவர் ஓப்பன் புக், எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிட்டார். அந்த மாதிரி அதனால தான் அவர் நல்ல ஆயுளோட ஆரோக்கியத்தோடு இருக்கிறார். அவருக்கு நம்மளுடைய மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட இருக்கின்றது. ஒரே ஒரு 2 நிமிஷம். இந்த போட்டிகளில் ஆண்டுதோறும் நடத்தும் போது ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட 70லிருந்து 80 பள்ளிகளிலிருந்து மாணவர்கள் கலந்து கொள்கின்றார்கள். 1600லேருந்து 1800 மாணவர்கள். அவர்களை அந்த 3 போட்டி நடத்துகிறோம்: பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, ஒப்புவித்தல் போட்டி. இந்த போட்டிகளில் பரிசு பெறுறவங்களை செலக்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய சவாலான வேலை. அந்த வேலையை நம்ம நடுவர்கள், அரசு பள்ளி ஆசிரியர்கள், தனியார் பள்ளி ஆசிரியர்கள், புலவர்கள், ஓய்வு பெற்றவர்கள், பணியில் இருப்பவர்கள், கவிஞர்கள், இவர்களெல்லாம் சேர்ந்து அந்த மாணவர்களை தெரிவு செய்கின்றார்கள். அது ஒரு பெரிய வேலை. அவர்களுக்கு நம்மளுடைய மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுதல்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று இந்த போட்டிகளில் கலந்து கொள்கின்ற மாணவர்கள் அனைவருக்கும் அந்தந்த பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர்கள் ஆகியோர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த போட்டிகளில் நடுவர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்த நடுவர் பெருமக்களுக்கு சிறப்பு செய்யும் நிகழ்ச்சி இப்போ காலம் கடந்து விட்டது. அமைச்சர் அவர்களுக்கு நேரமாகிவிட்ட காரணத்தினால் அவர்கள் பரிசு வழங்கிவிட்டு செல்ல இருக்கின்றார். ஆகையினால 1330 திருக்குறளையும் ஒப்புவித்த மாணவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகின்றது. ஒன்று, அதாவது 2 பேர் 1330 திருக்குறளையும் ஒப்புவித்திருக்கின்றார்கள். ஒன்று க தேவதர்ஷினி, 9ஆம் வகுப்பு மாணவி, பகீரதன் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, ரத்னகிரி. பரிசு தொகை ரூபாய் 7000. அந்த மாணவர் வந்து இங்கே வாங்கிக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று 1330 திருக்குறளையும் ஒப்புவித்த அரசினர் உயர்நிலைப்பள்ளி ஆசனாம்பட்டு 9ஆம் வகுப்பு மாணவி ஜே அனுஸ்ரீ இங்கே வந்து பரிசு வாங்கிக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
மூணாவது அந்த ஓவியம் வரைஞ்சாங்களா, அவங்களுக்கு பேர் சொல்லுங்க.
அடுத்தபடியாக 1330 திருக்குறளை கொண்டு திருவள்ளுவர் ஓவியம் வரைந்த மாணவி சு பிரதீக்ஷா, 7ஆம் வகுப்பு மாணவி. அவர் கணவாய் என்கின்ற ஊரிலிருந்து வந்திருக்கின்றார். அவருக்கும் இங்கே சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. அவர் இங்கே வந்து பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். இந்த இடத்துல ஒரு சின்ன அறிவிப்பு என்னவென்றால், பரிசு பெறும் மாணவ மாணவிகள் அந்த போட்டோ உங்களுக்கு வேணும்னா 8க்கு 6 சைஸு 100 ரூபா, 6க்கு 4 சைஸு 60 ரூபா. உங்களுக்கு வேணும்னா விக்னேஷ் ஸ்டூடியோ இப்போ எடுக்கிறாரு, அவரை கான்டாக்ட் பண்ணி உங்கள் ஃபோன் நம்பர் அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா, ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உடனடியாக கொடுத்துருவார். ஒரு அரை மணி நேரத்தில் கொடுத்துருவார். 1330 திருக்குறளையும் எழுதி அது ஒரு ஓவியமாக வரைந்திருக்கின்ற அந்த மாணவிக்கு பாராட்டுக்கள், மனமார்ந்த பாராட்டுகள். எல்லோரும் கலவரம் எழுப்புங்கள். எல்லோரும் கரவொலி எழுப்பி அவரை உற்சாகப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். 5000 ரூபாய் இல்லை. மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
ஓகே, அப்புறம் ஃபர்ஸ்ட் பேசுங்க.
சரி,
வந்துடலாம் வந்துடலாம்.
இந்த திருக்குறள் போட்டிகள் மூன்று விதமாக நடத்தப்பட்டது. ஒன்று பேச்சு போட்டி, அடுத்தது கட்டுரை போட்டி, அடுத்தது ஒப்புவித்தல் போட்டி. மூன்று போட்டிகள் நடந்தது. ஒவ்வொரு போட்டிக்கும் பரிசுகள் வழங்கப்படுகின்றது. அதில் பேச்சு போட்டியில் 6, 7, 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கானது. 6, 7, 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கானது. முதல் பரிசு குடியாத்தம் ஏஜே சரஸ்வதி மெட்ரிக் பள்ளி மாணவி கோ தீக்ஷா 5000 ரூபாய் முதல் பரிசு பெறுகின்றார். 5000 ரூபாய். அதே முதல் பரிசை ரத்னகிரி பகீரதன் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவன் மு விக்னேஷ் வேலன் முதல் பரிசு பெறுகின்றார், 5000 ரூபாய். அதே போன்று ஆற்காடு ஸ்ரீ ராமகிருஷ்ணா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியினுடைய மாணவன் ஜே கோகுல் முதல் பரிசு ரூபாய் 5000 பெறுகின்றார். அதிலேயே 6, 7, 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பேச்சு போட்டி இரண்டாம் பரிசு ஆலங்காயம் ஜெயவாசவி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவி வி அக்ஷரா 4000 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். அடுத்தபடியாக கலவை மதர் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவி ப மோனிஷா இரண்டாம் பரிசு 4000 ரூபாய் பெறுகின்றார்.
அடுத்தபடியாக கீழ்மின்னல் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மாணவி இரா கீர்த்தவர்ஷினி 4000 ரூபாய் பரிசு பெறுகின்றார். இதிலே மூன்றாம் பரிசு பெறுகின்ற மாணவர்கள் குடியாத்தம் ஏஜே சரஸ்வதி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவி வா மித்ராலட்சுமி 3000 ரூபாய் மூன்றாவது பரிசு. அடுத்தபடியாக சத்துவாச்சாரி சாந்தி நிகேதன் மேல்நிலைப்பள்ளி மாணவி சா கவிதா 3000 ரூபாய். அடுத்தபடியாக திருப்பத்தூர் எஸ் ரட்சிகா மூன்றாம் பரிசு 3000 ரூபாய் பெறுகின்றார். வாங்கிட்டாங்களா? அடுத்தபடியாக பேச்சு போட்டியில் 9, 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கானது முதல் பரிசு குடியாத்தம் ஏஜே சரஸ்வதி மெட்ரிக் பள்ளி மாணவி ஆ யோ சஹானா 10ஆம் வகுப்பு மாணவி 5000 ரூபாய் முதல் பரிசு பெறுகின்றார். அடுத்தபடியாக ரத்னகிரி பகீரதன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவி சு தட்சிணப்பிரியா 12ஆம் வகுப்பு 5000 ரூபாய் நன்கொடை பெறுகின்றார். அடுத்தபடியாக ஆற்காடு ராமகிருஷ்ணா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவி சி ஜோதிகா முதல் பரிசு ரூபாய் 5000 பெறுகின்றார். அதிலே இரண்டாம் பரிசு ஆற்காடு ட்ரிபிள் எஸ் பள்ளி மாணவி சி துர்கா 4000 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். அடுத்தபடியாக வேலூர் லட்சுமி கார்டன் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவன் நா ரைஹான் 4000 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். இவர்கள் அனைவருக்கும் காசோலை மூலமாக வழங்கப்பட்டு வருகின்றது. இவ்வளவு நேரம் முக்கால் மணி நேரம் கேட்டு கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் இங்கே இருந்து எங்களுக்கெல்லாம் உதவி செய்த மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அவருடைய ஆதரவு என்றைக்கும் எங்களுக்கு தேவை என்கின்ற வேண்டுகோளையும் வைத்து 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான இரண்டாம் பரிசு திருமலைக்கோடி ஸ்பார்க் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மு பூஜா 4000 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். அதிலே மூன்றாம் பரிசு திருப்பாற்கடல் ஆன்மேரி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி பூ லாரண்யா 3000 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். அடுத்தபடியாக கலவை அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி கா பிரியதர்ஷினி 3000 ரூபாய் பரிசாக பெறுகின்றார்.
அடுத்தபடியாக செம்பேடு அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவன் மு. பிரவீன்குமார் 3000 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். மாணவ செல்வங்களுக்கு அறிவிப்பு, உங்களுக்கு உரிய போட்டோ, உங்களுடைய போட்டோ தேவைப்பட்டால் நீங்கள் அந்த போட்டோகிராஃபரை அணுகி அவரிடம் 100 ரூபாய் 60 ரூபாய் என்ற 2 ரேஞ்ச் இருக்கின்றது. அவர்கிட்டயே நீங்கள் கேட்டு வாங்கிக்கிடலாம். அடுத்தபடியாக திருக்குறள் கட்டுரை போட்டி 6, 7, 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கானது. முதல் பரிசு குடியாத்தம் ஏஜே சரஸ்வதி மெட்ரிக் பள்ளி மாணவன் ப. சத்யநாத் 5000 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். அடுத்தபடியாக திருப்பத்தூர் ஷெஃபர்ட் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவி இ. ஹரிஷா 5000 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். அடுத்தபடியாக வேலூர் விடிஎஸ் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி இடையஞ்சாத்து பி. பிரியங்கா பாரதி 5000 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். 6, 7, 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இரண்டாம் பரிசு கட்டுரை போட்டி வாலாஜா விகேவி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவி உ. மோனவிகா 4000 ரூபாய் பரிசு பெறுகின்றார். அடுத்தபடியாக ராணிப்பேட்டை எல்எஃப்சி பள்ளி சாய் கஃபீஷ் இரண்டாம் பரிசாக 4000 ரூபாய் பெறுகின்றார். அடுத்தபடியாக ரத்னகிரி பகீரதன் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி பி. பிரசன்னா 4000 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். இதிலேயே மூன்றாம் பரிசு திருப்பத்தூர் சுவாமி விவேகானந்தா மெட்ரிக் பள்ளி எஸ். சௌமியா 3000 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். பூங்கோடு ஸ்மைல்ஸ் இந்தியா வித்யாசிரம் பள்ளியினுடைய மாணவி சைகாபிஸ் 3000 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். அடுத்தபடியாக ஆற்காடு சாந்திநிகேதன் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவி ராபி ஸ்ரீநிதி ரூபாய் 3000 பரிசாக பெறுகின்றார். அடுத்தபடியாக திருக்குறள் கட்டுரை போட்டி 9, 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கானது. முதல் பரிசு பொய்கை அரசினர் மகளிர் மேல்நிலைப்பள்ளி மாணவி வி. ஸ்வேதா 5000 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். அடுத்தபடியாக ஆற்காடு ஸ்ரீ ராமகிருஷ்ணா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவி ப. யாஷிதா 5000 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். அடுத்தபடியாக ரத்னகிரி பகீரதன் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவியன் க. நிவாஸ் 5000 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். அதிலே இரண்டாம் பரிசு வேலூர் லட்சுமி கார்டன் மெட்ரிக் பள்ளி ப. நி. கிருபாலினி 4000 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். அடுத்தபடியாக ஆற்காடு வேதநிகேதன் பள்ளி வி. ஹேமவர்ஷினி 4000 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். அடுத்தபடியாக வாலாஜா அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி சே. திவ்யஸ்ரீ ரூபாய் 4000 பரிசாக பெறுகின்றார். இதிலேயே மூன்றாம் பரிசு கொடுக்கலாமா? சொல்லலாமா? எல்லாம் வாங்கிட்டாங்களா? மூன்றாம் பரிசு ஆற்காடு GVC பள்ளி பா கிருத்திகா 3000 பரிசு பெறுகின்றார். அடுத்தபடியாக விழாப்பாக்கம் மகாலட்சுமி பள்ளி VS Kishanthini 3000 பரிசாக பெறுகின்றார். அடுத்தபடியாக வேலூர் லட்சுமி கார்டன் மெட்ரிக் பள்ளி 3000 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி 6, 7, 8ஆம் வகுப்பு மாணவர்கள். முதல் பரிசு திருப்பத்தூர் ஷெப்பர்ட் மெட்ரிக் பள்ளி கா கவியரசு 5000 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். ரத்னகிரி பகீரதன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவி NS வெனிஷ்கா 5000 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். அடுத்தபடியாக குடியாத்தம் சரஸ்வதி வித்யாலயா மாணவன் சி முகேஷ் 5000 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். இரண்டாம் பரிசு கலவை அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி மாணவி மோ ராகவி 4000 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். அடுத்தபடியாக குடியாத்தம் AJ Saraswati Vidyalaya பள்ளி பி ஸ்ரீவாரி 4000 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். அடுத்தபடியாக வாலாஜா VKV பள்ளி மாணவி மா பாக்யஸ்ரீ 4000 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். இதிலே மூன்றாம் பரிசு திருப்பத்தூர் we Nalini வித்யா மேல்நிலைப்பள்ளி கோ அர்ஷிதா 3000 பரிசாக பெறுகின்றார். அடுத்தபடியாக அம்முண்டி கீர்த்திகா மெட்ரிக் பள்ளி சுகர் மில் எஸ் ரக்ஷிதா 3000 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். அடுத்தபடியாக அணைக்கட்டு ஸ்ரீ விவேகானந்தா பள்ளி எஸ் ஜீவிதா 3000 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி 9, 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கானது. முதல் பரிசு குடியாத்தம் AJ Saraswati matric பள்ளி மாணவன் AS Harikeerthi 5000 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். அடுத்தபடியாக ஆற்காடு ஸ்ரீ ராமகிருஷ்ணா மெட்ரிக் பள்ளி மாணவன் ஜே மாதுலா 5000 ரூபாய் பெறுகின்றார். அடுத்தபடியாக சாய்நாதபுரம் ஸ்ரீ சரண் நா கிருஷ்ணசாமி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி 5000 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். இதில் இரண்டாம் பரிசு ஆற்காடு கோ வரதராஜ் செட்டியார் மெட்ரிக் பள்ளி நா தர்ஷினி 4000 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். அடுத்தபடியாக வேலூர் கூனா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி கொணவட்டம் ரிகேஷ் பாபு 4000 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். அடுத்தபடியாக ரத்னகிரி பகீரதன் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி ஆ யுவஸ்ரீ 4000 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். இதிலேயே அடுத்த நிலை மூன்றாம் பரிசு ஆற்காடு வேதநிகேதன் உயர்நிலைப்பள்ளி ரம்ய பிரியா 3000 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். அடுத்தபடியாக பணப்பாக்கம் ஸ்ரீ சரஸ்வதி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி வைஷ்ணவி 3000 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். அடுத்தபடியாக கலவை அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி க சந்தியா 3000 பரிசாக பெறுகின்றார்.
இவற்றை தவிர ஆறுதல் பரிசுகளை மாணவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். இப்பொழுது ஆறுதல் பரிசுகள் வழங்கப்படுகின்றது. அணைக்கட்டு சைலோ மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி கோ தனுஸ்ரீ 1500 ரூபாய் பரிசாக பெறுகிறார். அடுத்தபடியாக ஆம்பூர் குறிஞ்சி மெட்ரிக் பள்ளி பா தீபிகா 1500 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். அடுத்து ஆற்காடு அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி க கவினயா ஸ்ரீ 1500 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். அடுத்தபடியாக குடியாத்தம் டாக்டர் கிருஷ்ணசாமி மெட்ரிக் பள்ளி சூபு பிரீத்திகா 1500 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். அடுத்தபடியாக விழாப்பாக்கம் ஸ்ரீ மகாலட்சுமி குளோபல் பள்ளி எம் ரபியா 1500 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். அடுத்தபடியாக வேலூர் வாசவி மெட்ரிக் பள்ளி கா அஸ்வின் 1500 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். சீக்கராஜபுரம் ரிஷி மெட்ரிக் பள்ளி ஆர் ஜோஷினி 1500 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். செங்காநத்தம் தூய இருதய உயர்நிலைப்பள்ளி சே பவித்ரா 1500 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். திருப்பத்தூர் சிகரம் மெட்ரிக் பள்ளி ஏ சிந்து 1500 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். வாலாஜா அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி we Lokeswaran 1500 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். ரத்னகிரி பகீரதன் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி சா மாதினி ஓவியா 1500 ரூபாய் பரிசாக பெறுகின்றார். போட்டிகளில் கலந்து கொண்ட மாணவ செல்வங்கள் அனைவருக்கும், அவர்களுடைய பெற்றோர்களுக்கும், அவர்களுடைய பள்ளி ஆசிரியர், தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள், தமிழ் ஆசிரியர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது நடுவர்களுக்கு சிறப்பு செய்யும் நிகழ்ச்சி. நடுவர்களுக்கு சிறப்பு செய்யும் நிகழ்ச்சி. தயவுசெய்து எல்லாரும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே உட்காருங்க. பேர் படிக்கிறோம்.
நான் லஞ்சு சொல்லிட்டேன். பசங்க சாப்பிட்டு.
மரியா ஹவுசிங் வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். தரம், உறுதி, மதிப்பு, நாணயம் மற்றும் நம்பிக்கை அனைத்தும் கொண்ட உங்கள் சூப்பர் சிட்டி வேலூர். அனைத்து நவீன வசதிகளுடன் உங்கள் வசதி மற்றும் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு வீடுகள் கட்டப்படுகின்றன. வாருங்கள், நேரில் கண்டு உங்கள் மனம் விரும்பும் வீடுகளை வாங்கி மகிழுங்கள். அனைத்து வகையான ஃபார்ம் ஹவுஸ் வீடுகள் கட்டித்தரப்படும். தொடர்புக்கு old number 98, new number 98/A, Bank Men's Colony, Azhagiri Nagar, Alamelu Mangapuram, Sathuvachari, Vellore. தொடர்புக்கு 7010680759.
அருள் திரு சக்தியம்மா அருளாசியுடன் துவங்கப்பட்ட ஸ்ரீ நாராயணி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் இப்போது 500க்கும் மேற்பட்ட படுக்கை வசதியுடன்
இருதயம், சிறுநீரகம் மற்றும் சிறுநீரக மாற்று, மார்பக புற்றுநோய் சிறப்பு சிகிச்சைக்கான முழுமையான மருத்துவமனையாக திகழ்கிறது.
Cath lab, CT, MRI scan, dialysis, radiology மற்றும் மேம்படுத்தப்பட்ட அதிதீவிர குழந்தைகள் நல சிறப்பு மருத்துவ பிரிவு, அதிநவீன அறுவை சிகிச்சை பிரிவும் கொண்டு சிறப்பாக மருத்துவ சேவையை வழங்கி வருகிறது.
நம்ம Sri Narayani super speciality hospital, Sripuram, Vellore.